புரட்சி தலைவரை உணர்வு வாங்கவில்லை உணர்வை உள்வாங்கியவன் இந்த மேடையில் என்னை சாமானியன் கட்சிக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெண்ணின் பெருமை பேச ஒரு தாயினுடைய புகழ் பேச வந்திருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட அண்ணா தர கழகம் வருடங்களை தாண்டி வெற்றி நடைபெறுகிறது ஒன்று முப்பது வருடம் அதிகாரத்தில் ஐந்து ஐந்து இந்த ஒருவர் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வருட காலம் இந்த கட்சி முப்பது வருடம் ஆட்சியில் இருந்தபோது இருபத்தி ஐந்து வருடம் சில்வர் ஜூப்ளி வருஷத்தை தாங்கிய பொழுதும் எடப்பாடியார் முதலமைச்சர் இந்த இயக்கம் ஐம்பது வருடங்களை தாண்டுகிற பொழுதும் கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியார் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டுகிற பொழுதும் இந்த இயக்கத்தை வெளிநடத்தும் பொறுப்பிலே எடப்பாடியார் புரட்சி தலைவருக்கு நூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற பொழுதும் கட்சியினுடைய இயக்கத்தினுடைய தலைவராக எடப்பாடியார் இன்றைக்கு புரட்சி தலைவரத்துக்கு பின்னாலே இருந்து அவருடைய திரு ஆக்கிய அந்த ஆளுமை அம்மையார் அவர்களுக்கு இந்த நூறாவது பிறந்த நாள் விழா இன்றும் இந்த இயக்கத்தினுடைய இந்த ஆயுதம் எப்படி சாத்தியமாயது சில்வர் ஜூப்ளி கோல்டன் ஜூப்ளி டைமண்ட் ஜூப்ளி நூறு வருடங்கள் ரெண்டு ஆளுமை கொண்ட தலைவர்கள் அப்பொழுது நினைச்சுக்கிட்டேன் ஒரு விஷயத்தில் தடுமாறாமல் தடம் மாறாமல் ஒற்றை தலைமை ஒரு இயக்கம் ஒன்றே நேசித்தால் அவர்கள் உயர்த்தப்படுவார்கள் நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு பேசுகிறேன் ஒரு விவசாயியுடைய மகன் என்ற முறையில் பேசுகிறேன் எப்படி இது சாத்தியமாயிட்டது நேற்று இரவு யோசிச்சு பார்த்தேன் இன்னொரு அதிசயம் எடப்பாடியார் போல இன்னொரு தலைவருக்கு யாருக்கு வந்தாலும் அது முன்மாதிரி இவர்தான் ஒரு விவசாயி ஒருவர் நேர்மையோடும் வெளுக்கத்தோடும் கட்சிக்கு விசுவாசத்தோடும் இருந்தால் தலைமைப்பிடத்துக்கு வர முடியும் என்று அடுத்த தலைமுறைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாமக இருந்து வந்த எடப்பாடியார் அவர்களை நான் வணங்குகிறேன் நன்றி ஐயா இப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் நினைச்சு பார்ப்பேன் நான் ஒரு எழுத்தாளன் குறிப்பாக நகைச்சுவை எழுத்தாளன் காந்தியடிகளை கொண்டாடுகிறோம் தேசப்பிதா என்று கஸ்தூரி பாயை கொண்டாடுகிறோமா என்று இல்லை காந்தியடிகள் என்று பெயர் வாங்குவதற்கு பின்னணியில் ஒரு கஸ்தூரி பாய் இருந்திருக்கிறார்கள் பாரதியார் தேச கவி என்று பெயர் வாங்குவதற்கு பின்னால் செல்லம்மாள் என்ற ஒரு தியாகியுடைய தியாகம் அளிந்திருக்கிறது அதை போலதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராணி அம்மா நினைத்திருந்தால் அண்ணா அவர்கள் தமிழ் பேசினார் இதற்கு ஆங்கிலம் தெரியாதோ என்று சொல்வார்களாம் ஆங்கிலம் பேசினா இவருக்கு தமிழே தெரியாதோ என்று சொல்வார்களாம் அப்பேற்பட்ட வாழ்க்கை அமையாக வாழ்ந்துவிட்டு போயிருக்கலாமே என்று தடுத்திருக்கலாம் தடுத்திருந்தால் இந்த மாபெரும் திராவிட இயக்கம் தமிழ் மண்ணுக்கு வராமலே போய் ஆக பேரோகி அண்ணாவுடைய தாகத்தின் பின்னாடி ஒரு ராணி ராணியம்மா தியாகம் இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டுக்கு உலகத்துக்கு ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தத்துவத்தின் பின்னால் மிகப்பெரிய ஒரு கூட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது நாடுகளே இருக்கிறது பின்னால் ஒரு யசோதாவின் தியாகம் இருக்கிறது ஒரு யசோதா ஒரு துணைக்கு மறுத்திருந்தார் சித்தார்த்தன் என்பவன் புத்தாக நாட்டுக்கு கிடைத்திருக்க மாட்டான் அதை போல்தான் புரட்சி தலைவர் நம்மளுக்கு கிடைப்பதற்கான பின்னணியில் ஜானகி அம்மாவுடைய தியாகம் இருக்கிறது என் அன்பார்ந்த அரசியல் தலைவர்களே நிர்வாகிகளே நான் யோசித்து பார்க்கிறேன் சேர்ந்தவர்கள் வீட்டுக்கு ஆஃப் அரசியல் பிடித்த நாயர் கலை என்று சொல்வார் புரட்சி தலைவர் நீங்கள் பிடித்து விட்டீர்கள் விடவும் முடியவில்லை தொடரவும் முடியவில்லை அப்பேற்பட்டால் உங்களுடைய தியாகத்துக்கு பின்னால் உங்களுடைய மனைவியுடைய தியாகம் இருக்கிறது இந்த கூட்டத்தின் வாயிலாக உலகம் முழுக்க இந்த தம்பிராமை அவர் ஏழை இலை ஏழை கலைஞன் பேசிக் கொண்டிருக்கிறேன் ஒட்டுமொத்த உலகமே இதை பார்த்துக் கொண்டிருக்கிறது அரசியல்வாதியுடைய சாதனைகளுக்கு பெண்ணால் இருக்கக்கூடிய தாய்மார்களினை பாவம் பெற்று நான் வணங்குகிறேன் மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள் என்பது தெரியாது நீங்கள் பிடித்து விட்டீர்கள் இந்த சமுதாயத்தின் மீது அக்கறையோரும் பொது தந்தையின் மீது ஆர்வத்தோடும் தியாக சிந்தனையோடும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல்வாதியுடைய மனைவியருக்கு இந்த ஜானியம்மாவுடைய நாளை சமர்ப்பணம் செய்யலாம் நிச்சயமாகதான் அப்படித்தான் நான் உணர்கிறேன் ஒரு பொதுவாக நினைத்து பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாங்கெல்லாம் ஒரு பத்து வயசு கட்சி ஆரம்பித்து விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜானியம்மாவுடைய தியாகம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் சொன்னதை போல அந்த தம்பி தம்பி வைகை செல்வர்கள் காணொலி சொன்னதை போல முன்னாள் பேசியதை போல எங்கே எல்லாம் தியாகம் இருக்கு எம்ஜிஆர் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் ஜானியம்மா அது ஒரு தியாகம் திருமணம் செய்தது பிறகு உங்களுக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன் நான் நடிக்க மாட்டேன் ஒரு தியாகம் எழுபத்தி சகோதர யுத்தம் அந்த அரசியல் தனியாக இயக்கம் தான் ஐம்பத்தி அஞ்சு வயசு புரட்சி தலைவருக்கு யார் படுத்திருக்க முடியும் ஐயா வேண்டாம் வாங்க அமைதியா இருங்க பிடிச்ச படத்தை நடிங்க காலை எழும்புங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க எட்டு மணிக்கு டிஃபன் தானே சாப்பிடுங்க பத்து வயதுக்கு பிடித்த நண்பர்களை பழகிங்க பேசுங்க ஒரு மணிக்கு சாப்பிடுங்க மூணு மணி வரைக்கும் தூக்குங்க நாலு மணிக்கு நடை பயிற்சி போங்க ஏழு மணிக்கு டிவி பாங்க அற்புதமா தூங்குங்க நூறு வயது வரை நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இருந்தவர்கள் ஜானகி அம்மையா உங்களை நம்பிய ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களாக மாறி தனியாக மாறிவிட்டார்கள் எத்தனையோ அரசியல் நிர்வாகிகள் அழைத்திருக்கலாம் இடத்தில் இருந்தார்கள் தடுக்க வேண்டிய இடத்தில் ஜானியம்மிருந்தார் தடுக்கவில்லை இந்த மெய்ப்பு இல்லாத மந்தை கூட்டத்துக்கு மெய்ப்பனாக விமானம் செய்தது ஜானியம்மையான அந்த தாயினுடைய பருமானகள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்றம் அப்படிதான் என்னை போன்றவர்கள் அரசியல் பார்க்கிறோம் என்று துறைமுருகனையா போன்றவர்கள் ரகுமான் போன்றவர்கள் சையாப்பேட்டை தமிழ் போன்றவர்களும் எதிர் முகாமில் இருந்து புரட்சி தலைவர் இன்றை செய்கிறார்கள் பதக்கம் இல்லாமல் பண்போடு அற்புதமாக ஆட்சி செய்கிறார் ஒரு நல்ல ஆட்சி செய்த புரட்சி தலைவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எந்த பாவம் செய்யாமல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ற ஒரு ஒரு நம்பரை பயன்படுத்தி ஆட்சி கலைக்கப்படுகிறது பரிணமித்து போகிறார் நான் என்ன தவறு செய்வேன் நான் என்ன தவறு செய்வேன் கேட்கிறார் முடங்கி போகிறார் கூனி குறுகுகிறார் புரட்சி தலைவரால் புகழ் பெற்றவர்கள் நாங்கின் மனோகர் ஐயா காலையில் செல்கிறார் மாலை நேரம் சுப்ரகின் ஜெகதீசன் செல்கிறார் மறு பி டி சரஸ்வதி செல்கிறார் ஆதி திராவிடத்துறை அமைச்சராக இருந்த சவுந்தர பாண்டியன் செல்கிறார் உணவுத்துறை அமைச்சராக இருந்த எட்மன் செல்கிறார் நான் சின்ன பையன் ஐயோ என்னடா பதவி பறையாங்களே எப்படி எம்ஜிஆர் இதே உணர்வு எனக்கே வந்தபோது தடுத்திருக்கலாம் அம்மா சொன்னாங்க எல்லாரும் அழைத்திருக்கலாம் அப்பொழுது அம்மா சொன்னாங்க ஆரம்பித்த பொழுது கூட நீங்க துறையும் இப்பொழுதுதான் நீங்கள் வீடு கொண்டு இழ வேண்டும் கம்யூனிஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் கல்யாண சுந்தரம் ராமமூர்த்தி போன்ற கூட சொல்லுகிறாரு எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியாது தமிழ்நாட்டுக்கு நீங்க தான் நெல்லுங்க குழப்ப நிலையில் இருக்கிறார் ஜானை அம்மா சொல்றார் மாமா இப்பதான் சிங்கமா இருக்கிறார்கள் உங்களை நம்பி எழுபத்தி ரெண்டு பேருந்து எண்பது வரை எட்டு வருட காலம் உங்களுக்காக தன்னை ஒப்படைத்து விட்டு வந்து விட்டார்கள் இயக்கத்துக்கு போக பொழுது அவர்களுக்கு என்ன ஆகும் சீரு கொண்ட சிங்கமாக இருந்தார் என்பதை ஆட்சி அமைத்த எண்பத்தி நாலு காலமோ கடமோ அந்த அற்புத தலைவனுக்கு உடல் சுகிறது அத்தமான தலைவன் அமெரிக்கா சென்று காலம் இந்த பூமியில் அதிகமாக வாழ்ந்ததற்கும் கதாநாயகியாக வந்து காதலியாக மாறி மனைவியாக இருந்தவர்கள் தாயாக இருந்து அந்த தங்க தலைவனை மீட்டெடுத்து மறுபடியும் இந்த பூமிக்கு கொண்டு வந்தார் அந்த தாய்க்கு இன்று நூறாவது பிறந்தநாள் விழா ஜானகியமாக சொல்லுகிற போது ராமனுக்காக படை கேட்டோம் ஜானகி ஜானகிக்காக ராமன் இந்த அற்புதமான நிகழ்வில் அவர் கூறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது இப்போ அந்த யாரை பற்றி மகிழ்ச்சி ஆசையாசாக நேசித்து அற்புதமாக கடன்பிடித்து இந்த வேலை சூப்பர் ஸ்டார் சொன்னாங்க போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கட்சிக்கு இறங்கப்படுகிறது ஜே ஜா ஓகே எடப்பாடியார் அவர்கள் இன்னொரு பெருமை புரட்சி தலைவி எப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்கு செல்கிறாரோ சேவல் கொள்கிறன் பழனிசாமி அந்த சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு உழைந்தவர் ஆன்மீகத்தை நம்புகிறவர் இதெல்லாம் நம்பித்தான் தீர வேண்டும் அந்த வகையிலே புரட்சி தலைவர் சமகாலத்தில் ஒன்றாக சட்டமன்றத்துக்கு நுழைந்தவர் அந்த வகையில் சேர்த்துக் கொண்டவர் அவதான நிலையில மீட்பராக இருந்து ஆட்சி செல்கிறார் தகுதி கொண்ட ஒரு தலைவன் தான் உங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறார் என்பது ஒரு பாமரனாக ஒரு எழுத்தாளனாக நான் நிச்சயமா சொல்லுறேன் அதற்கு பிறகு புரட்சி தலைவருக்கு மனைவியா இருந்த தாயே தலைவி என்ற உண்மை ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் தோக்கடைத்து விட்டார்கள் பதட்டப்படவில்லை கட்சியை எழுதி கொடுத்து சின்னத்தையும் கொடுத்து விட்டு வேண்டுமென்றால் தமிழ் மகன் உச்சியாக இருக்கக்கூடிய அவைத் தலைவர் மகிழ்ச்சி எந்த பதவியும் கொடுத்திருப்பார்கள் அரசியல் பேசுறா அப்ப எந்த பதவியில் ஒட்டுமொத்தமான அரசியல் தரத்தில் இந்த பெண்ணை நகர்த்தி கொண்டு எழுபத்தி ரெண்டு என் புருஷனுடைய என் தலைவனுடைய என் மாமாவுடைய என் காதலுடைய உழைப்பு விரைவமாக கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்தமாக தன்னை நகர்ந்து கொண்டு இந்த இயக்கத்திற்காக அறிவித்தவர் இதை ஒரு தியாகம் இந்த உலகத்தில் ஒரு பெண்ணால் செய்யவே முடியாது அந்த தியாக தான் இன்னைக்கு நிச்சயமான சொல்வேன் இந்த நல்ல நாளிலே மேல என்னோட இருக்கிறது இந்த இருந்து பார்க்கும் அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு பார்வையாளர்கள் உங்களுக்கு இருக்கு தொலைக்காட்சி வாயிலாக ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு உலக நாடுகளில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இருக்கும் ஜானகி அம்மாவுடைய இருக்கு ரெண்டே ரெண்டு நிகழ்வுகளை சுற்றி விடைபெற்றுக்க நிறைய நிகழ்வுகள் இருக்கு போய்சித்தலை எப்படி உள்ள வந்தார் நான் தலைவரோடு புரட்சி தலைவர் ஒரு தலைவர்கள் ஆனால் ஜஸ்டி கவர்ச்சி உள்ளவருக்கு அன்னும் மேற்கோட்ட சிதாம்பரம் ஐயா நான் ஒன்றை மட்டும் நான் இப்பொழுது மாப்பா பாண்டியராஜன் அவர்களை சுற்றி கொண்டிருந்தேன் இந்த புரட்சித் தலைவர் தத்தினால் ஒட்டு மட்டும் எல்லாரையும் பல மணி நேரம் பேச சொன்னார் அவர் சம்பந்தப்பட்ட பாடல்களை கையிலே தூக்கிலாம் என்று பேசினார் பேசக்கூடிய பாடக்கூடிய வல்லமை கருத்துக்களை உள்வாங்கியவன் அந்த வகையில புரட்சி தலைவர் ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இங்கே வந்திருந்தவர்களும் உலக பார்வையாளர்களும் புரட்சி தலைவர் புகழ் காலம் கடந்து நின்று கொண்டிருக்கிறது என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வளர்மதி தாய் அம்மாவுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் சொல்ல போற விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலம் புரட்சி தலைவர் தரம் கொண்டு அழைத்து செல்கிறார்கள் அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சக்கரவாணி ஐயா ஆசையாக வளர்த்த தந்தை அப்பா அண்ணனாக இருந்தார் அவர் மறைந்து போகிறார் எண்பத்தி ஆறில் புரட்சி தலைவரிடம் சக்கரவாணி ஐயா கேட்கிறானா சாரி எம்ஜிஆர் வந்து ஐயா கேட்கிறாங்க அண்ணா உடல் சுகவீடம் அமெரிக்காவில வந்த பொழுது அண்ணா எனக்கு குழந்தை இல்ல உங்களுக்கு இருக்கு எனக்கு வளர்ப்பு இருக்கு யாருக்காவது என்னன்னு இல்லையே கணக்கே கேட்கவே இல்லையே ஏன் கணக்கு கேட்கல அப்ப மரணத்தை தலைவர் அண்ணன் தம்பியிடம் சொல்கிறார் தம்பி ராமோ அதற்கான விஷயத்தை சொல்லுகிறேன் என்று சக்கரபாணி எம்ஜிஆர் ஐயா கிட்ட சொல்லுது ஏழு வயது யாருக்கு சக்கர்வாணிக்கு மூன்று வயது எம் ஜி ராமச்சந்திரன் என்ற ஒரு இடையில் ராசம்மாள் அப்படின்னு ஒரு பொண்ணு பாலக்காடு மலையாளி அப்பா சாதாரண நபர் கிடையாது பாரம்பரிய குடும்பத்தில் போல ஒரு மேஜிஸ்ட்ரேட் அப்பா ஒரு மேஜிஸ்ட்ரேட் அங்கே தீவிரவாதிகளால் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு தீவிரவாதிகளால் ஒரு தீவிரவாதியை வெளியே நடத்துவதற்கான ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது தர்மசீலன் என்கிறார் முடியாது என்றால் குடும்பத்தை மரணிக்கப்படுவார்கள் என்று பயந்து மனைவியையும் மூன்று குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இலங்கைக்கு சொல்லிவிட்டார் பின்னாலில் அமைப்புக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கான அதிநாதம் நான் சொல்லப்படுறதா அங்க போகிறார் கண்மூடித்தனமாக வந்து விட்டார் தியாகசீலர் தர்மசீலன் போன இடத்தில் அந்த பெண் குழந்தை இறந்து விடுகிறது பெண் குழந்தை இறந்துவிடு காரணம் தன் மகளை காப்பாத்திருக்கலாம் இறந்து விடுகிறார் வேறு வழி இல்லை மகளை கூட காப்பாற்ற முடியாத தந்தையாகி போய்விட்டு இந்த குற்ற உணர்ச்சியில் எம்ஜிஆர் ஒரு தந்தை இளம் வயதில் இறந்து விடுகிறார் அந்த அற்புதமான பேரலைக்கு சத்யா ஏழு வயது மூணு வயது கொண்ட இரண்டு சிறார்களை அழைத்துக் கொண்டு கும்பகோணம் வருகிறார்கள் அங்கே ஒரு பிராமண மூலாத்தி எடை கொடுக்கிறார் அந்த திண்ணையில இட்டிருக்கிறாங்க அப்பொழுது எம் ராமச்சந்திரன் பாடகன் ஓடி ஆடி துருதுருப்பு காட்டக்கூடிய இளைஞன் பாய்ஸ் அவரை பார்க்கிறது கப்பிக்கொண்டு செல்கிறது ஆகா என்னை அழைக்காமல் என் தம்பியை அழைக்கிறார் என்று வரல என் தம்பி அவ்வளவு பெரிய ஆற்றல் என்று அந்த இன்னைக்கெல்லாம் குழந்தை நட்சத்திரத்தை அழைச்சிட்டு போவோம் சினிமாவுல நிறைய சகோதரிகள் வருவாங்க அந்த குழந்தை நட்சத்திரத்தை அழைச்சிட்டு போறாங்க அப்படி வளர்ந்து ஒரு கட்டத்தில் ஜூனியர் ஆபீஸா இருந்து ரிச்சு பாயா இருந்து கேரக்டர்ஸ் வந்துட்டார் இப்ப இப்ப இந்த கதை ஒரு படத்துக்கு முதல் முதல் எம்ஜிஆருக்கு ஐம்பது ரூபாய் சம்பளம் பேசப்படுகிறது அந்த காலத்துல இருபத்தி அஞ்சு ரூபாய் அஞ்சு பட்சத்தால் கொடுக்கப்படுகிறது நேர எம்ஜிஆர் வந்தாரு சத்தியாமாயிட்ட வெறும் பத்து ரூபாய் மட்டும்தான் கொடுத்தார் இது சக்கரபாணி அவர்களுக்கு தெரிகிறது அம்மா ராம் வந்தானா ஆமா எவ்வளவு கொடுத்தா பத்து ரூபா கொடுத்தாப்பா இல்லம்மா ஐம்பது ரூபா என்ன வந்து ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கான் இருபத்தி அஞ்சு ரூபா வாங்கியிருக்கான் பத்து ரூபா என்னன்னு கணக்கு கேளுங்கம்மா என்னன்னு கணக்கு கேளுங்கம்மா அம்மா வந்திருக்காங்க ராமு எவ்வளவுப்பா சம்பள பேசுனா ஐம்பது ரூபா அம்மா எவ்வளவு கொடுத்தாங்க இருபத்தஞ்சு பத்து ரூபாய் தான் கொடுத்த இல்லம்மா இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு ஓடி வந்து நான் திருவானியூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னேன் அங்கே கும்பகோணத்திலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக மூன்று குழந்தைகளோடு ஒரு தாயும் தந்தையும் வந்து நின்றார்கள் குழந்தை எல்லாம் யா எதுக்கு அழுகாங்கன்னு கேட்டேன் ஐயா நாங்க பஞ்சம் பழக்க மெட்ராஸுக்கு எனக்கு வடக்கு கிழக்கு தெரியலையா எப்படி பழக்கணும்னு தெரியலையா சொந்த ஊருக்கே திரும்பி போயிடாங்க சொன்னது வந்தையா பசிச்சு அழுதுலையா கையில இருந்த அஞ்சு தாள் ஒரு தாளை இப்பொழுது சாப்பிடுங்கள் ஒரு தாள் பசிக்கு வச்சுங்க ஒரு தாள் என்னதான் பிறந்த ஊராய் இருந்தாலும் போன உடனே மேல கிடைக்காது அங்க போய் பயன்படுத்துங்க கொடுத்தம்மா நீ என்னையும் அண்ணனை கும்பகோணத்துக்கு கூட்டு வந்த ஒரு பிரதான குடிச்சிருப்ப கும்பகோணத்துல இருந்தாங்க கொடுத்துட்டம்மா என்னம்மா இல்லப்பா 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 சக்கர மாணிகிட வந்திருக்கிறாரு தம்பி பாணி நீ எந்த காலத்துக்கு கொண்டும் ராமு கிட்ட கணக்கு கேட்டாரு அவன் கொடுக்கணும் என்ற இலத்தோடு பிறந்தவன் கணக்கு கேட்டு கொடுக்கும் முன்னத்தை மாற்றி விடாதே என்றா அங்கேதான் அவர் வல்லலாக வருகிறார் அந்த நிகழ்வு நான் நிறைய பேர் பேசணும் ஒரே விஷயம் எம்ஜிஆருடைய பாடல்கள் நினைத்தால் நிறைய நேரம் பேசலாம் எல்லாரும் வெளியில் போகணும் தரை மீன் பிறக்க வைத்தா எங்கே வைத்த மீன் பிறக்க வைத்தா வைத்தா பெண்களை தண்ணீரில் குளிக்க வைத்தா வெள்ளி நிலாவே விலக கடந்த வீடு முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை இதுதான் எங்கள் வாழ்க்கை மீனவர் சமுதாயத்துக்கு ஒரு தேசிய கீதம் கடவுன் முதலாளி கண்டெடுத்தே தொழிலாளி விவசாயி விவசாயி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் கைய வேண்டும் வெளிநாட்டில் ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டிலே உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில் கடவுள்ளார் மனம் கல்லா போட மனிதர்களாலே கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் கொடுத்தான் இல்லை உறுக்காக கொடுத்தான் புரட்சி தலைவர்களுடைய இந்த பாடல்கள் இருக்கும் வரை தமிழ் இருக்கும் தமிழ் இருக்கும் வரை புரட்சி பூமி இருக்கும் பூமி இருக்கும் வரை புரட்சி தலைவர் புகழ் இருக்கும் புரட்சி தலைவர் என்று புகழ் இருக்கும் வரை இந்த அன்பு தாய் ஜானியம்மாவுடைய பெயர் இருக்கும் அனைத்து நல்ல உள்ள நன்றி வாட்டி வரை வருகிறேன் நன்றி வணக்கம்